வணக்கம். இதில் போட்டிருக்கேன் பாருங்கள், ஒரு பாப்பா வந்துட்டு படிச்சுட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதில் இதை வந்துட்டு என்ன சொல்ல வந்தேன்னா, வந்து நல்ல காரியங்கள், சரிங்களா? நல்ல விஷயங்கள், நம்மளால் நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், சரிங்களா? இந்த நல்ல விஷயங்களை நம்ம தள்ளி போடவே கூடாது, தள்ளி போடவே கூடாது. நமக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயங்கள், நமக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயங்கள். இப்போது வந்து ஒரு அந்த ஸ்கூல் போகிற பசங்களுக்கு படிக்கிறது தான் அந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு வந்து ஒரு நல்லது வந்து செய்யக்கூடிய விஷயம் அது. இந்த படிக்கிற விஷயங்களில் நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம், அந்த மாதிரிலாம் வந்து நினைக்கவே கூடாது. வந்து என்னென்ன மாதிரியான அன்னன்னைக்கு வந்துட்டு நடத்துகிறத அன்னன்னைக்கே படிச்சிடணும். அன்னன்னைக்கே படிச்சுட்டு மீதி டைம் ஏதாவது இருக்குது உங்களுக்கு படிக்கிறதுக்கு, இல்லை கொஞ்சம் வேலைகள் வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த வயசில் உங்களுக்கு வந்து எதுவும் வேலைகள் இருக்காது இல்லையா? அதை பற்றி ஆன நிறைய நாலேஜ் வந்து நீங்கள் வந்துட்டு எல்லா கையிலேயே செல்லு இருக்கு இல்லையா? அதை வச்சு நீங்கள் வந்து தெரிஞ்சு தேடி நீங்கள் உங்கள் டயத்தை நீங்கள் ப்ராப்பராக நம்ம வந்துட்டு பயன்படுத்தி வச்சுக்கணும், சரிங்களா? நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ நம்முடைய அறிவுக்கு எட்டின வரைக்கும் நம்ம அந்த ஒரு சப்ஜெக்ட் வச்சு நமக்கு என்னென்ன மாதிரி நம்ம வந்துட்டு அந்த நம்முடைய அறிவை வந்துட்டு பெருக்கிக்க முடியுமோ அந்த மாதிரி நம்ம வந்துட்டு செயல்படணும், சரிங்களா? இப்போ இங்கே வந்து எங்கள் காலம் மாதிரி இல்லைன்னா இப்போ கிடையாது இல்லை உங்களுக்கு, ஓகேங்களா? அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கும் இதே தான், சரியா? அதே மாதிரி இப்போ இது வளர்ந்த அந்த வளர்ந்த பிள்ளைங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அதை பொதுவாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய இதெல்லாம் நீங்கள் ஆரம்பத்துலேயே நீங்கள் அந்த குழந்தைங்களை வந்து வளர்க்கும் பொழுதே என்ன அப்பப்போ என்னென்ன இந்த நம்மளுடைய வேலைகளை அப்பப்போ செய்து முடிச்சிடணும். அப்பப்போ அதான் அன்னன்னைக்கான படங்களை அன்னன்னைக்கே படித்து முடிச்சிடணும். இந்த மாதிரி நீங்கள் பழக்குங்க. இந்த மாதிரி பழக்குங்க. அப்போ தான் அதுங்க பிற்காலத்துலேயும் அது அதுகளுக்கான வேலைகளை அதை வந்து முடிச்சுட்டு மீதி இருக்கிற நேரத்தில் நம்ம அதை வந்து பயனுள்ளதாக அவங்க வந்து பயன்படுத்திக்குவாங்க. அவங்களுடைய ஃப்யூச்சருக்கு வந்துட்டு அது வந்து.